விருதுநகர் வெடியாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசு ஆணை. மக்களவை துணைத் தலைவர் பதவியை காலியாக வைத்திருப்பது சட்ட விரோதம். நடுவண் அரசு மீது மல்லிகார்ஜூன கார்கே குற்றச்சாட்டு. ஈரோடு அருகே வேளாண் கண்காட்சி தொடக்கம். சிறுதானிய உற்பத்தியில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. தமிழகத்தில் 97 விழுக்காட்டினருக்கு கொரோனா எதிர்ப்பு சக்தி உள்ளதாக நோய் தடுப்பு மருந்துத்துறை நடத்திய ஆய்வில் தகவல். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் எந்த கூட்டணியிலும் சேராமல் தனித்து போட்டியிடவும் தேமுதிக தயங்காது என பிரேமலதா விஜயகாந்த் பேச்சு. திருவள்ளூர் அருகே ராஜேந்திரன் என்ற காங்கிரஸ் நிர்வாகி கொலை. கஞ்சா போதையில் இருந்த ஹரிகிருஷ்ணன் என்பவர் கைது. திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியிடம் 8 பவுன் தங்கச் சங்கிலி பறிப்பு. முகமூடி நபரை பிடிக்க காவல்துறை தீவிரம். கார் சாகுபடிக்காக தென்காசி மாவட்டத்தில் உள்ள 4 அணைகளில் தண்ணீர் திறப்பு. 8000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற ஏற்பாடு. மதுரையில் அரசு பேருந்து ஓட்டுநர் மீது தாக்குதல் நடத்திய விவகாரம். போக்குவரத்து கழக உதவி மேலாளர் உட்பட 4 பேர் மீது வழக்கு. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, நெல்லை, குமரி மாவட்டங்களில் 17ஆம் தேதி வரை கனமழை பெய்யும். வானிலை நடுவம் தகவல்.